Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தாலும் நாம் நலம் பெற முடியும் என்பது போன்ற பொதுவான நமது ராசிக்கான பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களை நீங்கள் பார்க்கறதுக்காக கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் ராசிக்கான பலன்களை கண்டிப்பாக பார்த்துக்கொள்ளலாம். ஒருவேளை உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும் சரி, அல்லது குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அனைத்து விதமான ராசி பலன்களையும் பார்த்துக்கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே இதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருமே அனைத்து விதமான வளங்களையும் பெற்று நீடூழி வாழணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். ஸோ நீங்கள் இதை ஈஸியாக அடையணும் அப்படின்னா சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு முக்கியமான விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்கணுங்க. இறைவனுடைய பரிபூர்ண அருளை நீங்கள் பெறணும் அப்படின்னா முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இந்த இரண்டு விஷயங்களை நீங்கள் சரியாக கடைபிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். எனவே அனைவரும் அதை பெற்றிட வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினாறாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் நான்காம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி திருநாள்ங்க. எனவே பெருமாள் வழிபாடு நீங்கள் கட்டாயமாக செய்யலாம். அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்கு. ஏகாதசி விரதம் இருக்க பெருமாளை வழிபட உகந்த நாள் இன்றைய தினங்க. மேலும் இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த தினமாக அமைந்துள்ளது நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நான்கு ஏழு ஆகிய வீடுகளுக்கு அதிபதியான புதன் பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதியோடு சேர்க்கை பெற்றுள்ள ஒரு அற்புதமான யோகமான அமைப்பு காணப்படுதுங்க. மேலும் ராசி அதிபதி ராசியிலேயே இருக்கிறார். ஐந்து குடையவன் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். ஆறு குடையவன் பன்னிரெண்டாம் இடத்தில் மறைவு பெற்றுள்ளாருங்க. எட்டு குடையவனும் பன்னிரெண்டாம் இடத்தில் மறைவு பெற்றுள்ளதுனால இந்த மாதிரியான அனைத்து விதமான கிரக சேர்க்கைகளும் நமக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை வாரி வாரி தர காத்திருக்கிறதுனால இன்னைக்கு ஆயிரம் மடங்கு வழக்கமான நன்மைகளை விட அதிகமான நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. எனவே சந்தோஷங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். வேற லெவல்ல உங்களுக்கு மகிழ்ச்சியில் பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க.
வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. வியாபாரத்தில் உங்களுக்கு வரக்கூடிய பணங்கள் கைக்கு வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. ஆனந்தமான ஒரு வாழ்க்கைக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு அடித்தளம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் விருப்பமான சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்கு. அலுவலக பணிகளில் இருக்கிறவங்களுக்கு உயரதிகாரிகளுடைய சப்போர்ட் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கிறதுனால சந்தோஷமான ஒரு நாள் அமையும். தொழில் வளர்ச்சிக்கு மாற்று இனத்தவர்கள் இன்னைக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே அதன் மூலமாகவும் மகிழ்ச்சி உங்களுக்கு பெருகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது கோயிலுக்கு அல்லது புனிதமான இடங்களுக்கு சென்று உங்களது அறிவை சிறப்பாக நீங்கள் பெருக்கிக் கொள்வதற்கான மன அமைதி ஏற்படுத்திக் கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண மாணவர்கள் உங்களது குழந்தைகளுடைய கல்விக்காக கொஞ்சம் பணம் கூடுதலாக இந்த தினம் செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஆனாலும் இந்த தினம் தன்னிறைவு பெறக்கூடிய வகையில் பொருளாதாரம் மிகச்சிறந்த வகையில் முன்னேற்றம் பெறுங்க. வியாபாரத்துல வர வேண்டிய பணம் பழைய பாக்கியில் வசூலாகக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் வெற்றிகரமாக உங்களது வேலைகளை செய்து முடிப்பீங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. திருமண முயற்சிகள் எல்லாமே இப்பொழுது சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு சிறப்பான ஒரு நாளுங்க. உயர்கல்விக்கான அட்மிஷன்ஸ் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். மேற்படிப்புக்கான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறதுனால மாணவர்களுக்கு மேற்படிப்பு தொடர்பான விஷயங்கள்ல நல்ல ஒரு கனவு நிஜமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. வெற்றிகரமாக உங்க வேலைகளை செய்து முடிப்பீங்க. அதனால கண்டிப்பா உங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக, மனமகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக இன்று அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் புதுசா யார்ட்டையா பழகுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் எதிர்காலம் சார்ந்த லட்சியங்களை நீங்க உருவாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் அலுவலக பணியிலும் உங்களுக்கு சிறப்பான நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. வியாபாரத்திலும் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக உங்களது காரியங்களை நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக டபுள் பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். முதலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினசரி நமது ராசி பலன்களை நீங்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற முடியுங்க. ஸோ எல்லா வீடியோவும் நீங்கள் தினசரி பார்க்க முடியும், மிஸ் பண்ணாமல். ரெண்டாவதாக, நீங்கள் உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்கிறதுக்கு நம்மளுடைய பொதுவான rasi palangal நல்ல ஒரு வழிகாட்டியாக உங்களுக்கு அமையும் என்பதால் அதை நீங்கள் இன்றைய தினம் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். தினசரி பிளான்களை உங்களால் சிறப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. ஸோ இந்த இரண்டு விஷயங்களுக்காக நீங்கள் கண்டிப்பாக நமது சேனலோட இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே பேர் ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆதரவு தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ஆரஞ்சு கலரையும் கோல்டு கலரையும் யூஸ் பண்ணுங்க. லக்கியஸ்ட் கலர்ஸ் அது அமையும். மேலும் நம்பர் நைன் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகளில் உயரதிகாரிகளுடைய சாதகமான சூழ்நிலை இருக்கிறதுனால இன்னைக்கு நல்ல ஒரு உத்வேகமான உங்களுக்கு நல்ல ஒரு வேலைகளை சிறப்பாக முடிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. ஏன்னா உங்களுக்கு தேவையான சப்போர்ட் இன்னைக்கு உங்களுக்கு ஹையர் அஃபீஷியல்ட்டி இருந்தே கிடைக்கும் நண்பர்களே. இன்னைக்கு மனதிற்கு விருப்பமான சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் பெறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆனந்தமான எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் நீங்கள் உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய அந்த சோர்வான சூழ்நிலையெல்லாம் மறையுங்க. உடல் சோர்வு, மனசோர்வு எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. திடீர்னு சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். அந்த பயணங்களுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. பயணங்களை தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் நல்ல மாற்றங்கள் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு உண்டு. ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் திருப்தியான ஒரு நாளாக அமையுதுங்க. தொழில் நிமித்தமான சிந்தனைகள் உங்க மனசுல வந்து நியூ பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அந்த மாதிரியான எண்ணங்கள் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். புதிய தொழில் சம்பந்தமான ஐடியாக்கள் இன்னைக்கு உருவாக்குவீங்க. உங்க எதிர்காலத்திற்கான சிறந்த லட்சியங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. ரொம்ப நாளா பெண்டிங்கா இருக்கக்கூடிய இழுபறியான பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மன திருப்தியான ஒரு சந்தோஷமான ஒரு நாளா உங்களுக்கு இன்னைக்கு அமைப்பெறுதுங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே நம்ம வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ், ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் நண்பர்களே. ஸோ லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பற்றின கமெண்ட் ஏதாவது தெரிவிக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக உங்களது குறைகள், எங்களது குறைகளை நீங்கள் தெரிவிக்கலாம். ஸோ எங்களுடைய அந்த வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு உங்களுடைய கமெண்ட்ஸ் கண்டிப்பாக உதவிகரமாக அமையும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்காத புதியவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுறது மூலமாக தினசரி ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு நமது வீடியோ வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் சிறப்பாக பார்த்து பிளான் பண்ணிக்கிறதுக்கு, உங்கள் வாழ்க்கையை பிளான் பண்ணிக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும் நண்பர்களே. ஸோ அனைவருமே இந்த சிறப்பான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. மற்ற ராசிக்காரர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, மீனராசி இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா நீங்கள் நமது டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்க் இருக்கு இல்லையா, நமது வீடியோவில் வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த இந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்கள் நண்பர்களும் அவருடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம். நீங்களும் உங்கள் நண்பர்களுடைய rasi palangalai அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய மற்றவர்களுடைய rasi palangalai பார்க்கறதுக்கு அந்த டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதிங்கிற புதிய விஷயங்களோடு நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.